ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பொடி தான் பண்ண போகிறோம். என்ன பொடின்னு கேட்டிங்க பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை காய வச்சுட்டு அந்த லீஃபோட பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து அயன் அதிகமாக இருக்கிறதுனால கேர்ள்ஸுக்கு வந்து, அதாவது உமன்ஸ்க்கு வந்து 18 mg வேணும், மென்னுக்கு வந்து 8 mg வேணும். ஸோ 18 mg அதிகமாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் வந்து ரிச் ஃபுட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும் உமனு. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 3 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 3 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் வந்து மிளகு, 4-5 வரமிளகா, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால குளிர்ச்சி அதிகமாகும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம 3 ஸ்பூன் வந்து கருப்பு எள் ஆட் பண்ணுறோம். கருப்பு எள் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஹீட் வந்து அதிகமாக ரைஸ் பண்ணும். அதை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்கு இங்கே வந்து வெந்தயம் ஆட் பண்ணுறோம். சீரகமும் ஆட் பண்ணுவோம் அரை ஸ்பூன். அது வந்து ஜீரகத்தன்மையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம சீரகம் ஆட் பண்ணுறோம் இங்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூட வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டு போடும்போது இன்னும் வாசனை தூக்கலாக இருக்கும். ஆக்சுவலி இந்த வெந்தயம் ஆட் பண்ணுறதுனாலே வந்து நல்லா வந்து வாசனையாக இருக்கும் இந்த பொடி. கண்டிப்பாக வந்து சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பொடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி லாஸ்ட்டில் தான் நம்ம சீரகம் போடணும். ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கருகிற ஸ்மெல் லைட்டாக வரும். அதனால லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சீரகம் போட்டு நல்லா 2 to 5 minutes நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணுங்கள். அந்த கண்டிப்பாக அந்த வாசனை வரும்போதே நம்மளுக்கு வந்து அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு, அந்த அரோமா இருக்கும்போதே வந்து நம்ம சாப்பிட்ணுன்னு கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து ஆசையாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை பொடியை வந்து நீங்கள் வந்து லன்ச் பாக்ஸ் கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். இதே கூட வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கூட நல்லா ஆற வச்சுடுங்க ஒரு பிளேட்டில் போட்டுட்டு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம முருங்கைக்கீரை வந்து நான் ஒரே நாள் தான் வச்சுருந்தேன் வெயிலில், அதுவும் நிழலில் தான் வச்சுருந்தேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு, அதுவும் எங்கள் ஊர் வேலூரில் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரே நாள்லேயே வந்து கலர் கம்மியாயிடுச்சு. சூப்பராக வந்து முருங்கைக்கீரையும் காஞ்சி போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்கீரையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை பேன்லேயே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு ட்ராப் ஆயில் விட்டுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் சீக்கிரமாக வந்து ரோஸ்ட் ஆகிடும் முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் ஒரு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் கூட வந்து நல்லா ஆற வச்சுடுங்க. நீங்கள் ஆக்சுவலி இது ரோஸ்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா வந்து வெயிலே வந்து நல்லா காஞ்சிடுது. ஸோ மிக்சிக்கு போட்டால் நல்லா க்ளீனாக அடிச்சிரும். பட் ஏன் நம்ம அப்படி ரோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரைக்குன்னு ஒரு வாசனை லைட்டாக வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு வேணால் நம்ம இந்த மாதிரி தனியாக ஃப்ரை பண்ணி அதுவும் 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஃப்ரை பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு கூட வந்து கல்லுப்பும் பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காய பவுடர் ஆட் பண்ணுறதுனால அந்த வாய்வு தொல்லையும் நீங்கும், ப்ளஸ் வாசனையும் வந்து நல்லாயிருக்கும் இந்த பொடிக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக வந்து மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மீடியமாக தான் அரைச்சிருக்கேன். இந்த அரைச்ச பொடியை வந்து நான் வந்து 2 வகையாக யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து இட்லி பொடி மாதிரி தோசை இட்லிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு சாப்பிட்லாம். ரைஸுக்கு வந்து அப்படியே சாப்பிடும்போது சில பேர் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அன்றைக்கி நான் இன்றைக்கி வந்து என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் இன்னும் வேணும்னா ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன அதாவது கடலைப்பருப்பு அப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை தேவையானதும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பொடியை வந்து ஒரு 2-3 ஸ்பூன் பொடியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் கூட தேவையில்ல, ஒரு 1 மினிட் இப்படி இப்படி சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அப்புறமா வேக வச்ச ரைஸ் இருக்குது இல்லையா, ஒயிட் ரைஸு, அதையும் போட்டு நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இப்போ ரைஸ் ஆட் பண்ணுறதுனால சால்ட் வந்து பத்தாது. என் பையன் வந்து நெய் இருந்தால் சாப்பிடுவான். ஸோ உங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனும் இன்றைக்கி வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இது இத்தனை நாள் கொடுக்காம விட்டுட்டோமே இந்த ரெசிபியன்னு சொல்லிட்டு. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.